புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒரு காலத்துல அரசியல் அப்படின்னா அதிமுக திமுக மிகப்பெரிய அளவுல ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அதிமுகவில் கூட்டணி வைக்கணும் அப்படின்னா பல கட்சிகள் ஏங்கிய காலம் இருக்கு. ஆனா இன்னைக்கு அதிமுகவுடைய தலைமைகள், மாபெரும் தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அன்றைக்கு இருந்த அதிமுக என்பது ஒரு கட்டுக்கோப்பான வலிமையான ஒரு மாபெரும் இயக்கம். எம்ஜிஆர் அப்படின்னா இரட்டை இலைன்னா கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டு போடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கம். தொண்டர்கள் எல்லாம் அவங்கள எதுவுமே பண்ண மடைமாற்றமே முடியாது. அதிமுக இரட்டை இலை எம்ஜிஆர் இதுதான் தெரியும். அதன் பிறகு அம்மா ஜெயலலிதா அவர்கள் தொடர்ந்து அவங்க அதிமுக வழிநடத்தினாங்க. தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் சக்தியாக இருந்தாங்க. இப்படி இருவரும் தலைவர்கள் மறைவிற்கு பிறகு இன்னைக்கு அதிமுக என்ன நிலையில் இருக்கிறது, எப்படி தடுமாறுகிறது, எப்படி தடம் மாறி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது நாடே அறியும். இங்க நம்ம அதிமுகவை குறை சொல்வதற்கோ இல்ல அதிமுகவை டம்மி பண்ணுவதற்கோ இல்ல அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியை குறை சொல்லி அவங்க ஒன்னும் தெரியலங்க அப்படிங்கிற சொல்வதற்கு இந்த காணொலி இல்லை. ஆனால் இப்படி ஒரு மாபெரும் சக்தியாக ஒரு மாபெரும் இயக்கமாக இருந்த இந்த அதிமுக ஒரு காலத்துல அதிமுகவுல கூட்டணி வைக்கணும்னா பல கட்சிகள் ஏங்கிய கட்சிகள் எல்லாம் இருக்கு. அதிமுக போய் இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கணும் அதிமுக நினைக்காது. அதிமுக கூட்டணி வச்சா நம்ம வெற்றி பெறுவோம்பா, நம்ம எம்எல்ஏ ஆகுவோம்பா நினைச்ச கட்சிகள் இருந்த காலம் இன்றைக்கு அதிமுக மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு வரும் வராதா, நம்ம அங்க போயிட மாட்டோமா அப்படின்னு இன்னைக்கு தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். காரணம் குறிப்பா நம்ம ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா அதிமுகவுடைய தலைவர்களுடைய ஒற்றுமை இல்லை அப்படிங்கிறதா வெட்ட வெளிச்சமா தெரிந்த விஷயம். இன்னைக்கு வந்து பாஜகனுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக இன்னைக்கு மேலிடத்துல இருந்து பிரஷர் மேல் பிரஷர், அது அமித்ஷா கிட்ட இருந்தும் சரி, மோடி, பிரதமர் மோடி அவர்கிட்ட இருந்தும் சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பீகார்ல வெற்றி பெற்றுட்டாங்க, மாபெரும் வெற்றி. நிதிஷ்குமார் தான் மீண்டும் முதல்வராக அமர்த்துறாங்க. அந்த வெற்றியை போன்று தமிழ்நாட்டிலையும் நிலைநாட்டணும், கொடியை நாட்டணும், மீண்டும் இங்க ஆட்சி பிடிக்கணும் அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இதனால அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அழுத்தம் வரும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை மட்டும் நம்பி பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றுடும் அப்படிங்கிறது நிச்சயமா அமித்ஷா அவர்கள் கணக்கு போட்டிருக்க மாட்டார். எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர், கட்சி நம்ம கையில இருக்கு, எல்லா அதிகாரமும் நம்ம கிட்ட இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு. ஆனால் கட்சியுடைய தொண்டர்கள் பலம், இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய ஒரு சில மூத்த நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்றதை கேட்கறது அது இயல்பு தானே எல்லாருக்கும். ஆனா மற்ற நிர்வாகிகள், அடுத்த கட்ட தலைவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள், நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி கட்டுக்கோப்பில் இருக்கிறாங்களாங்கிறதெல்லாம் ஆயிரம் கேள்விகள் இருக்கு. அப்ப தொண்டர்கள் பிரிந்திருக்கிறார்கள், நிர்வாகிகள் பிரிந்திருக்கிறார்கள், பொறுப்பாளர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. மீண்டும் நம்ம அதிமுக ஆட்சிக்கு வராதா, நம்ம ஜெயிச்சா நம்ம மாவட்ட எம்எல்ஏ ஆக மாட்டோமா, அமைச்சராக மாட்டோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட பல கனவுகளோட இன்னைக்கு பல பேர் இருக்கிறாங்க. அதற்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து அதை சரி செய்ய போகிறாருங்கிறதுல பல விஷயங்கள் இருக்கு. இப்படி இருக்கிற சூழல்ல அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு உத்தரவு போடக்கூடிய ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்கு. ஏன்னா பீகார் வெற்றியை பிறகு தமிழ்நாட்டுல நாம வெற்றி பெறணுங்கிறதுல பெரிய மாஸ்டர் பிளான் போடுறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நெருக்கடி வரப்போகுது அப்படின்னா, நீ மட்டும் தனியா இருந்த வேலைக்கு ஆகாது, பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள், வெளியேற்றிய தலைவர்கள் எல்லாம் ஒற்றுமையை சேரு. அப்படி ஒற்றுமையை சேர்க்கின்ற பட்சத்தில் நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் பாஜகவோட அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கணக்காக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, தனியா நிக்கணும், நம்ம தான் தலைமை, நம்மளை விட்டா வேற யாரும் இருக்கக்கூடாது, நமக்கு பிறகு யாரும் பெரியவர்கள் வரக்கூடாதுங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி ஒரு தனி அதிகாரத்தில் இருக்கிறார். ஆனா அந்த தனி அதிகாரத்தில் இருக்கிறது அது அவருக்கு நல்லது, ஆனா அதிமுகங்கிற மாபெரும் இயக்கத்திற்கு நல்லதா அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்கலைங்க, அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் கேட்கிறாங்க. அப்ப இந்த ஒற்றுமையின்மை காரணமாக பிளவுபட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒரு ஒரு சில கட்சிகளை தவிர அதிமுக கூட்டணியில் வருவதற்கு பல முறை யோசிக்கிறாங்க. ஐயோ அங்க போனா நமக்கு எதிர்காலம் இல்லைங்க அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு சூழல். இன்னைக்கு பல சிக்கல்களும் பல நெருக்கடிகளும் எடப்பாடி பழனிசாமி சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல ஒரு 50 தொகுதிகளுக்கு மேல நம்ம வெற்றி பெறணும், பல தொகுதிகள்ல நம்ம கட்டுப்பாட்டுகள் வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி, ஏன்னா எஸ்பி வேலுமணி உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் அந்த கொங்கு மண்டலத்துல இருக்கிறாங்க. அங்க நம்ம 50 தொகுதிகளுக்கு மேல நம்ம கொங்கு மண்டலத்துல கைப்பற்றணும்னு நினைக்கிறார். ஆனா அந்த சூழல் அங்க அந்த கொங்கு மண்டலத்துல இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருந்தது, ஆனா இப்ப இருக்காங்கிறது சந்தேகமா இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சூழல் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்ற கட்சிகளை கூட்டணி இணைப்பதற்கு என்னென்ன விஷயங்களை முன்னெடுக்க போகிறார், மற்ற கட்சிகளும் கூட்டணி இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அதுலயும் ஒரு சிக்கல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பாமக ஒருவேளை திமுக பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, தேமுதிக விஜய் பக்கம் போவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ வேற எந்த கட்சி தான் அதிமுக பாஜக கூட்டணி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு சிக்கலான ஒரு சூழல். இந்த சிக்கலை எப்படி சமாளிக்க போகிறார் அப்படிங்கிறத ஒரு தொடரும் இந்த மர்மமான முடிச்சு யார் அவுக்கிறது? அமித்ஷா திட்டவட்டமான ஒரு முடிவு, எடப்பாடி பழனிசாமிக்கு அதிரடி உத்தரவு, வேறு வழியே இல்லை. பிரிந்திருக்கிறவர்கள், எடப்பாடி பழனிசாமியால் கட்சி விட்டு நீக்கியவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்தே ஆக வேண்டும். அப்படி ஒன்றிணைத்தால்தான் அதிமுக பாஜகங்கிற கூட்டணி வெற்றி பெறும். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிறது அமித்ஷா போடக்கூடிய கணக்கு. இங்க நம்ம ஒரு விஷயத்தை முன்வைக்கிறோம்.
அதிமுகங்கிற மாபெரும் இயக்கம் ஒரு காலத்துல தனியா நின்று வெற்றி பெற்ற அதிமுக இன்னைக்கு மற்ற கட்சிகள் கூட்டணிக்கு வராதா அப்படின்னு ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் பல டிமாண்டுகளை முன்வைக்கிறார். அந்த டிமாண்டுகளுக்கெல்லாம் இறங்கி போய் நான் செய்யறேன் செய்யறேன்னு எடப்பாடி பழனிசாமி பலமுறை சொல்லி கூட தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் நிராகரித்திருக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல் இறங்கி வருவதற்கு என்ன காரணம்? இங்க பல தலைவர்கள் அதிமுகவுடைய சீனியர்கள் எல்லாம் ஒன்றிணைத்தாலே அதிமுக மீண்டும் புத்துணர்ச்சி பெறும், பலமான ஒரு கட்சியாக மாறும். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அது நடக்குமா? நடந்தே ஆகணும் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த அதிமுகவுடைய தொண்டர்களாக, குறிப்பாக உண்மை தொண்டர்கள். அப்போ கட்சி பிளவுல இருக்கு, ஒரு சலசலப்பு இருக்கு, இங்க பிரிவினை இருக்கிறதுனாலதான் மற்றவர்கள் எல்லாம் நம்மளை வந்து இந்த மாதிரியான ஒரு சூழல்ல, அதாவது நெகட்டிவ்ல மைனஸ்ல பேசக்கூடிய ஒரு சூழல் அதிமுக தள்ளப்பட்டு கொண்டே இருந்தால் அதிமுக இனிவரும் காலங்களில் அது வலிமையாக இருக்குமா, இல்ல தடுமாறி வேறு பாதையில் போகுமாங்கிற பல்வேறு கேள்விகளோட அதிமுக தொண்டர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்களா அதிருப்தியில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய சில முக்கிய நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க. ஆனால் அது ஒட்டுமொத்தமான அதிமுகவுக்கு பலமானதானா? இல்ல. ஒட்டுமொத்தமான அதிமுகவை கட்டி காக்கணும், வழி நடத்தணும், தொண்டர்கள் நினைக்கிறத செய்யணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அனைத்து தலைவர்களையும் ஒன்றிணைத்தே ஆக வேண்டும். அப்படி ஒன்றிணைத்தாலே எந்த கட்சியும் நம்ம கூட்டணிக்கு தேவையில்லைங்க, நாங்க தனியா நின்னாலும் வெற்றி பெற முடியுங்கிற நிலைக்கு அதிமுக வர முடியும் அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், அதிமுகவுடைய உண்மை தொண்டர்கள் அவர்கள் வைக்கக்கூடிய சமூக வலைதளத்துல வைக்கக்கூடிய கருத்துக்களை தான் நம்ம முன்வைக்கிறோம். இப்படி 2026 சட்டமன்ற தேர்தலில் தவெக கூட்டணிக்கு வராதா, நம்ம ஒரு பலமான கூட்டணி அமைச்சிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே எந்த கட்சியும், அதாவது திமுக அதிமுக இதற்கு முன்பாக தனித்து நின்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள், கூட்டணி வைத்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுவது என்பது சாத்தியக்கூறுகளே கிடையாது. குறிப்பா திமுக கூட இன்னைக்கு திமுக கூட்டணியில 10க்கும் மேற்பட்ட கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனால் எந்த கட்சியும் கூட்டணியில் இல்லாமல் திமுக மட்டும் தனியா நின்று வென்று முடியுமானா நிச்சயம் வெல்ல முடியாது. அது திமுகவுக்கே அந்த நிலைமை தான். அப்ப கூட்டணிங்கிறது தேவை. பல கட்சிகளை பல சமுதாய மக்கள் இருக்கிறாங்க, பல கட்சிகளுடைய வாக்குகள் இருக்கு, சிறுபான்மையினர் வாக்குகள் இருக்கு. அவர்களெல்லாம் உதறிவிட்டோ தள்ளிவிட்டோ ஒரு கட்சி வெல்ல முடியாது. அப்ப கூட்டணிங்கிறது இந்த காலத்துல அவசியமாகிறது. அப்போ அதிமுக இன்னைக்கு பிளவுபட்டு இருக்கிறது, தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணையாமல் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல யாருக்கு இது சாதகம், யாருக்கு இது பாதகம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் யோசிக்க வேண்டும் அப்படின்னு சமூக வலைதளத்துல வைக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி, மெகா கூட்டணி, சாதாரண கூட்டணி அமைக்கிறதுல எடப்பாடி பழனிசாமி தடுமாறுறாரு. இதுல வேற மெகா கூட்டணி எப்படி அமைக்க போகிறார் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்களுக்கு போடக்கூடிய உத்தரவு, நம்ம தொகுதியில நம்ம தொகுதி நம்ம கோட்டையை கைப்பற்றணும்ன்றார். அப்ப அந்த தொகுதியில யார் வந்து தேர்தல் செலவு செய்யறதுங்கிறதுல பெரிய சிக்கல் ஏற்படுது. அப்ப அந்த தொகுதியில திமுக கோட்டையாக, ஒரு காலத்துல அதிமுக கோட்டையாக இருந்தது, இன்னைக்கு திமுக கோட்டையாக ஒண்ணு ஒண்ணா மாறிக்கிட்டு இருக்கு. இதை எப்படி முதல்ல சரி செய்ய போகிறார்? பல பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. 2026 தேர்தலில் தவெக தனி மிகப்பெரிய அளவுல சாதிக்கணும்னு 25% வாக்குகளுக்கு மேல இருக்குதுன்னு அவங்க சொல்றாங்க. ஒரு காலத்துல அதிமுகவுக்கு 43 47% வாக்குகள் இருந்த அதிமுக இன்னைக்கு 21% வாக்குகளாக இருப்பது என்பதே அது வருத்தத்துக்குரியது அப்படின்றது தான் நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. இப்படி கூட்டணி இவங்க ஒரு 23 கூட்டணி வந்து அது ஒரு 12, பாஜக கூட்டணி இப்படி கூட்டினா கூட ஒரு மெகா கூட்டணி அமைக்கலாம். ஆனால் அதுலயும் இங்க சிக்கல் இருக்கு. இப்படி இருக்கிற சூழல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தம், எல்லா தலைவர்களையும் பிரிந்திருக்கக்கூடிய கட்சியிலிருந்து நீக்கிய தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டும். அப்படி ஒன்றிணைத்தால்தான் 2026 தேர்தலை வெற்றி பெற முடியும் அப்படின்னு அமித்ஷாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷா போடக்கூடிய உத்தரவு. என்ன செய்ய போகிறார் எடப்பாடி பழனிசாமி? பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.